லொக்கேஷன் இங்கே தான் காமிக்குது. தம்பி, நீங்கள் எதுவும் மெசேஜ் பண்ணீங்களா?
ஆமாண்ணே, ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, அதானே மெசேஜ் பண்ணியிருந்தேன். அண்ணே, இவரைத்தானே கூட்டு போனோம். அண்ணே, தண்ணி இருக்குமாண்ணே?
இந்த எடுத்துட்டு வரேன் தம்பி. அண்ணே மெதுவாண்ணே, மெதுவாக குடிங்கண்ணே.
அண்ணே, நடந்து வந்துக்கிருந்தாப்புல திடீர்னு தலை சுற்றி கீழே உட்காந்துட்டாரு. லோ ப்ரெஷர் வேற இருக்கும் போல. நானும் ரெண்டு மூணு ஆட்டோலாம் மறிச்சு நிப்பாட்டினேனே, யாருமே நிறுத்தலைண்ணே. அப்போதானே மதுரை சன் மீட்டர் ஆட்டோ ஞாபகம் வந்துச்சு. உடனே உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். இது வரைக்கும் சன் மீட்டர் ஆட்டோவை பற்றி கேள்விதானே பட்டிருக்கேன், இப்போ தானே நேரில் பார்க்குறேன். அவசரம்னு உடனே வந்துட்டீங்களேண்ணே.
இது எங்கள் கடமை தம்பி.
ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி, நாங்கள் மதுரைக்குள்ளே சன் மீட்டர் ஆட்டோ ஓட்டுறதுக்கு காரணமே மக்களோட அவசரத்துக்காகவும் மக்களுடைய தேவைக்காகவும் தான் தம்பி. நீங்கள் என்ன ஒரு எமர்ஜென்சினாலும் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் உடனே வந்து நிற்போம். அதை விட எங்களுக்கு என்ன வேலை தம்பி?
அண்ணே, அரப்பாளையம் குருத்தட்டை மட்டும் இவரை இறக்கி விட்ருங்கண்ணே.
சரிங்க தம்பி. வெளிநாட்டுல இருந்து மதுரைக்கு வரணும்னா ஃப்ளைட்ல வரலாம், வெளி ஸ்டேட்ல இருந்து மதுரைக்கு வரணும்னா ட்ரெயின்ல வரலாம், வெளியூர்ல இருந்து மதுரைக்கு வரணும்னா பஸ்ஸில் வரலாம். ஆனா மதுரை இறங்கியாச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போகணும்னா மதுரை சன் மீட்டர் ஆட்டோவில் தாங்க போக முடியும்.